என்னம்மா பண்ற கிச்சன்ல?
அவ்வா வெயில் மண்டைய பொளந்து எடுக்குது, அதுவும் அக்னி வெயில் வேற.
சரி,
ஏதாவது பழம் இருந்தா ஜூஸ் மில்க் ஷேக் மாதிரி போட்டு தாங்கவா, ஜிலு ஜிலுன்னு.
அதானே கொஞ்ச நேரம் இருந்த உடனே போட்டு தரேன்.
ஆ ஆ சரிங்கவா. அவ்வா நான் ஜூஸ் கேட்டேன்லவா, என்ன ஜூஸ் வா போட போறீங்க?
இந்த செவ்வாழை பழம் இருக்குமா, செவ்வாழை பழத்தில் சூப்பராக உங்களுக்கு ஜூஸ் போட்டு தரேன், ஓகேவா?
ஆ ஆ ஆ சரிங்கவா. ம்
அதுக்கு நான் நாட்டு சக்கரை வச்சுருக்கேன், நம்ம முந்திரி திராட்சை வச்சுருக்கேன், முந்திரியும் பாதாமும் வச்சுருக்கேன், ஏலக்காய் ரெண்டு வச்சுருக்கேன்.
ஆ ஆ பா ஆ ஆ சரிங்கவா.
சூப்பராக உங்களுக்கு ஜூஸ் போட்டு தரேன். பால் வந்து நல்லா காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங்காக இருக்குது.
ஆ ஆ
ஜில் தொட்டு பாரு, ஜில்லுன்னு இருக்கு பாரு.
ஆமாவா.
ஆ போட்டு தரேன்.
ஆ சரிங்கவா.
சரி, இப்போ பழத்தை உரிச்சு மிக்சி ஜார்லேயே போட்டு கட் பண்ணிக்கலாமா?
ம்
நல்லா செவ்வாழை பழம், பழங்களில் மகிழ்ச்சி தரக்கூடிய பழங்கள் வாழைப்பழம்.
ஆ ஆ
மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வாழைப்பழத்தில் தான் இன்றைக்கி நம்ம ஜூஸ் போட போகிறோம்.
ஆ ஆ ஆ
சூப்பராக இருக்கும் ஜூஸு. போட்டு தரேம்மா. நீங்கள் வேறு வெயில் அதிகமாக இருக்குனீங்களா?
ஆமாவா.
சரிம்மா, போட்டு தரேம்மா.
ம்
இப்போ செவ்வாழை பழத்தை வந்து நம்ம கட் பண்ணி போட்டாச்சு. இதில் வந்து பால் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். நம்ம காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங்காக இருக்குது. உங்களுக்கு தேவை எப்படியோ நீங்கள் அப்படி போட்டுக்கலாம். பால் வந்து எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்புறம் நான் இனிப்புக்கு நீங்கள் ஜீனி இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். இப்போ ஏலக்காயும் போட்டுக்கிறோம். இப்போ வந்து நம்ம மிக்சியில் நல்லா நம்ம ஜூஸ் ஆக்கிட்டு வந்துடுவோம். இப்போ ஜூஸ் நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்க. நம்ம டம்ளரில் ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுப்போம். அந்த வெயிலுக்கு சூப்பரான ஒரு ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ சூப்பரான செவ்வாழை பழ ஜூஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. நாங்கள் வந்து நானும் என் மருமக என் பேர குழந்தைகளோட குடிக்க போகிறோம். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வாழைப்பழ ஜூஸ் குடிக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு சர்க்கரை நம்ம மேலே தூவிக்கலாம். ஏன்னா குழந்தைங்க வந்து கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் இனிப்பாக தெரிஞ்சிச்சுன்னா விரும்பி குடிக்குங்க. அதுக்காக மேலே தூவிக்கிட்டேன். ம் இப்போ பாதாமும் முந்திரியும் பொடிசு பொடிசாக கட் பண்ணியிருக்கோம் பாருங்க, அதையும் நம்ம தூவிக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லைன்னா போ எனக்கு வேணாம்னு சொல்லுவாங்க. எங்கள் பேர குழந்தைங்க வெயிலாக இருக்கிறதுனால அதெல்லாம் ஜூஸ் கேட்டாங்க எங்கள் பேத்தி இப்போ, அதனால குடிப்பாங்க. நம்பிக்கா தசந்து வாங்க, இந்தாங்க ஜூஸ் கேட்டிங்களா, எடுத்துக்கோங்க.
என்னங்கவா?
ஆள் கொண்டு எடுத்துக்கோங்க. இது அம்மாட்ட கொண்டு கொடுத்துருங்க.
ஆ சரிங்கவா.
ஆ
நல்லா இருக்குவா, சூப்பரா இருக்குவா.
ம் நல்லா இருக்கா செல்லம்?
ஆ நல்லா இருக்குவா.
செவ்வாழை பழ ஜூஸ் மனதிற்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய செவ்வாழை பழ ஜூஸ் சாப்பிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செவ்வாழை செவ்வாழை பழத்தில் ஜூஸ் போட்டிருக்கேன், குடிக்கலாம் வாங்க. ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக்கும் ஒன்று கொடுத்துருங்க. பாய்.
என்னத்தவா இலைய போட்டு மூடி வச்சிருக்கீங்க?
இதாம்மா வெள்ளரி பழம்மா.
ஆ
இப்போ ஜூஸ் போட போகிறேன் வெள்ளரி பழத்தில்.
ஓ
வெள்ளரி பழத்தில் ஜூஸ் போட போகிறேன்.
ஆ.
நான் ஏற்கனவே வெள்ளரி பழத்தில் ஜூஸ் வந்து முந்திரி பருப்பு பாதாம் பருப்புலாம் போட்டு போட்டிருந்தேன்.
ஆமாம்.
ஆனால் இப்போ வந்து வெள்ளரி பழமும் நம்ம ஜீனியும் போட்டு பால் வந்து காய்ச்சி நல்லா இந்த பாருங்க ஃப்ரிட்ஜில் வச்சது நல்லா ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது.
ஆ. ஆ.
இதை போட்டு தான் இப்போ நான் வந்து ஜூஸ் போட போகிறேன்.
ஆ.
ஓகேவா? ஜூஸ் போடுவோமா?
ஆ, சரிங்க வா.
அதுக்கு நான் என்ன செய்கிறேன்னா, இந்த விதையெல்லாம் வந்து இந்த இலையிலேயே நம்ம வச்சுக்கிருவோம். அந்த இலையும் வந்து சாம்பலை தடவிட்டு காய வச்சு போட்டோன்னு வச்சுக்கா, இதுவும் முளைச்சிரும்.
ஆ. ஆ. ஓ.
இப்போ ஜார்லேயே நம்ம தட்டி விட்டுக்குருவோம்.
ம். ம்.
நம்மளுக்கு தேவையான அளவு நம்ம இந்த பழத்தை ஜார்லேயே எடுத்து போட்டுக்கிருவோம்.
ஆ. ஆ.
சாப்பிட்டோன்னு வச்சுக்க அப்படியே மாவு மாதிரி இருக்கும்.
சரிங்க வா.
நான் ஒரு நாலு பேர்த்துக்கு இப்போ ஜூஸ் போடணும், அந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன்.
ஆ. ஆ, சரிங்க வா.
உட்காந்து மாமா இருக்காங்களா வீட்ல?
இப்போ இந்த பால் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம் காய்ச்சி, அதையும் நம்ம போட்டுக்கிட்டோம். ஐஸ் கட்டி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சோண்டு ஜீனியும் போட்டுக்கிறோம். வெயில் நேரத்தில் இந்த ஜூஸ் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது குடிக்கிறதுக்கு. இப்போ மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்று. இப்போ வந்து நம்ம ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம டம்ளரில் ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான். நம்மளுக்கு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுப்பா.
ஆ.
நாம இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா சூஸ் குடிக்க போறோம்.
ஆமாப்பா,
எஸ்.
வெள்ளரி பழ ஜூஸ். வசந்தி ஜூஸ் எடுத்துக்கிட்டியா?
ஆ. ஆ.
ஆ.
அப்ப எங்க போகணும்?
ம். தண்ணு தண்ணு
அப்ப வேற எங்கேயும் போகலையா?
இன்னைக்கு விட்டோம்னா வேற எங்கேயும்
தண்ணு.
இது இது.
ம், நீ ஒன்று எடுத்துக்க.
மேலே விடுங்க.